வணக்கம் அனைவருக்கும். தமிழ்ச்சாதி, தமிழ் குலம், தமிழ்குடி என்றெல்லாம் தற்போது தமிழ் தேசிய அரசியலில் பரவலாக பேசப்படுகிறது. இது குறித்த புரிதலோ அல்லது இது குறித்த விரிவான விளக்கமோ யாருமே சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் அதை பற்றி பேசுறதில்லை. காரணம் ஒண்ணுதான், இந்த தெளிவு இந்த சமூகத்துக்கு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சாதிகள் பற்றியும் குலங்கள் பற்றியும் குடிகள் பற்றியும் விரிவான விளக்கம் தமிழ் சமூகத்தில் சொல்லப்படவே இல்லை, பேசப்படவே இல்லை, விவாதப் பொருளாக கருத்தியலாக ஆக்கப்படவே இல்லை. தமிழ் சாதிகளில் எப்போதும் ஒரு குழப்படியான அரசியல் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். குறிப்பாக சேரிகளில் இப்படிப்பட்ட சாதி ஒழிப்பு, இந்த மத எதிர்ப்பு இதெல்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டு இந்த பெரும்பான்மை மக்களை பிரித்து வைத்து ஆள்வதற்கு பயனுள்ள வகையில் இவர்கள் அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் சாதி பற்றியோ குலம் பற்றியோ குடி பற்றியோ இவங்க பேசுறதே இல்லை அப்படின்னா, அதிலிருந்து ஒரு தெளிந்த விழிப்புணர்வு இந்த சமூகத்துக்கு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்ப சாதி குலம்லாம் எப்படி தோற்றுவிக்கப்பட்டது? ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி, இன்னொரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குயவர் மகன் கல்வியில் மேம்பட்டு அறத்தையும் ஒழுக்கத்தையும் அன்பையும் அறிவியலையும் கற்றுத் தேர்ந்து ஞானமடைந்து இந்த ஞான தெளிவினை இந்த சமூகத்திற்கு பரப்புரைத்து அறநெறி, அன்பு, ஒழுக்கம், நீதி, இறைமை இதை பற்றியெல்லாம் பேசுகிற ஆசிரியராக குருவாக மாறிவிட்டால் அவர் பறையர். ஒரு குயவர் மகன் தனது கல்வியிலே தேர்ச்சி பெற்று ஞானமடைந்து குருவாக பறையராக ஆக முடியும். பறையர் என்பது பறையரில் பிறந்தவர்கள் மட்டும் பறையர்கள் அல்ல. யாரெல்லாம் அறத்தையும் ஒழுக்கத்தையும் ஞான தெளிவையும் இந்த சமூகத்திற்கு பறைசாற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் பறையர்களே. அவர் எந்த சாதியில் பிறந்திருந்தாலும் அவர் பறையரே. எந்த சாதியில் பிறந்தவரும் வேளாண்மை செய்யலாம். வேளாண்குடியில் இருக்கின்ற ஒருவர் தச்சு வேலையை கற்று தச்சராகவும் மாறலாம். தச்சு வேலையில் இருக்கின்ற ஒருத்துவர் மருத்துவம் பயின்று மருத்துவராகவும் மாறலாம். இதுதான் தமிழ் சாதிகளில் இருந்த படிநிலை. இதை பின்பு வந்தவர்கள், இந்த நிலத்தை ஆட்கொண்டு ஆக்கிரமித்து ஆள வந்தவர்கள், தமிழர்களிடையே இருந்த இந்த ஒற்றுமை, இந்த பிணைப்பு, இந்த இணக்கம் இவர்களுக்கு ஆள்வதற்கு பெரும் தடையாகவும் பெரும் சிக்கலாகவும் இருந்ததை ஆய்ந்து தமிழ் சாதிகளுக்குள்ளே மோதலை உண்டாக்குவதற்காக ஒருவரை உயர்ந்தவர் என்றும் இன்னொருவரை தாழ்ந்தவர் என்றும் திட்டமிட்டு கட்டமைத்தார்கள். அந்த கட்டமைப்பு படிநிலைதான் இன்று சட்டமாக வரையறை மேற்கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டமாக மாறியிருக்கிறது, உருவம் பெற்றிருக்கிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் இன்ன சாதியினருக்கு இந்த அடிப்படையில் உரிமை, இன்ன சாதியினருக்கு இன்ன விழுக்காட்டின் அடிப்படையில் உரிமை என்ற அடையாளம் சட்டபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக சட்டத்தின் அடிப்படையில் உரிமைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சாதிய படிநிலை திட்டமிட்டு உருவாக்கி இந்த மக்களை பிரிவினை செய்து, வன்னியர் சாதி என்றால் வன்னியர் மட்டும்தான், பறையர் என்றால் பறையர் மட்டும்தான், தச்சர் என்றால் தச்சர் மட்டும்தான், இப்படி வெவ்வேறு சாதியினரில் இவர்கள் உயர்வு தாழ்வை கற்பித்து திட்டமிட்டு இவர்களிடையே மோதலை உண்டாக்கி இன்று வரை ஒரு பெரும்பான்மை மக்களை ஒடுக்கியும் நசுக்கியும் தாழ்த்தியும் வைத்திருக்கிறார். இந்த பெரும்பான்மை மக்கள் ஒரு தெளிந்த அரசியலை மேற்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக சேரிகளில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களிடையே தலித்தியம், பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம், விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜயிசம் வரும், அப்புறம் தமிழ் தேசியம், இந்திய தேசியம், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் எதிர்ப்பு, திராவிட ஆதரவு, திராவிடர் சாதி ஒழிப்பு கழகம், இப்படி பல்வேறு அரசியலை தொடர்ச்சியாக சேரிகளில் பேசி இந்த மக்களை குழப்பி வைத்திருக்கிறார்.